Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, இந்த யூஎஸ் இல்ல அதர் கண்ட்ரீஸ்லாம் ரேப் பேட்டில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்துவாங்க. ஏன் நம்மளோட இந்தியாலையுமே ஒரு சில டைம்ல நடக்கும், பட் அது ஒன்றும் பெரிய பாப்புலர்லாம் கிடையாது. அப்படி ரேப் பேட்டில் நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் மாறி மாறி ஆப்போனண்டா செமையா பாடிக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒவ்வொரு கருத்துக்களையும் திணிச்சு பாடுவாங்க. ஸோ அதனால அதன் அடிப்படையில தான் அவங்களுக்கான மார்க்ஸே கிடைக்கும். ஆனால் இது 16th and 15th செஞ்சுரியிலேயே நடந்திருக்கு. ஆனா அந்த டைம்ல அது ரேப் பேட்டிலாம் கிடையாது, அசிங்க அசிங்கமா ரெண்டு பேரும் திட்டிப்பாங்களாம். ஸோ ஆப்போனன்ட் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்களை பத்தி அவங்க அசிங்கமா திட்ட, இவங்களை பத்தி இவங்க திட்ட அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்போனன்ட்ல யார் ரொம்ப அதிகமா திட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் பிரைஸ் அப்படின்ற மாதிரி திட்டுறதுக்குன்னே ஒரு போட்டி வச்சிருந்திருக்காங்க. அந்த போட்டியும் பயங்கர பாப்புலரா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அப்படியே நாளடைவுல மாறி மாறி அது ரேப் பேட்டலா மாறி இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி திட்டுற பேட்டல் தான் நடந்திருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸை சேர்ந்த கேரி டர்னர் அப்படின்ற நபர் இழுக்கும் போது 18.8 சென்டிமீட்டருக்கு வெளியே வந்திருக்கு. அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாத்தையுமே ஈஸியா நம்மளால வெளியே இழுக்க முடியும். ஆனால் டம்மில் இருக்கக்கூடிய ஸ்கின்னை மட்டுமே இழுத்து தான் வேர்ல்ட் ரெக்கார்டை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஜாகிங் பண்றதுனால நம்மளுடைய உடல்ல பயங்கரமான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா அமெரிக்கன்ஸுமே நம்ம ஜாக் பண்றதை பார்க்க முடியும். ஆனா ஜாகிங்குமே 6 mpHல பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறம் அது ரன்னிங் ஆயிடும், அதுக்கப்புறம் அதோட யூஸே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ ஜாகிங்க்கும் ஒரு பேராமீட்டர் இருக்கு, அந்த மீட்டர்லயே தான் நம்ம டிராவல் பண்ணணும். கொஞ்சம் அதிகமானாலும் நம்ம ஜாகிங்ல கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காது, ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அண்டார்டிகால மனுஷங்களே வாழ முடியாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்றதை இதை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஃபுட்பாலோடைய கோர்ட் பார்த்திருக்கோம் இல்லையா, ஒரு 19 ஃபுட்பால் கோர்ட், அதாவது 7000 அடி திக்கா இருக்கக்கூடிய ஒரு பனி போத்திருக்கக்கூடிய போர்வை அப்படியே அண்டார்டிகா மேல போத்தி இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும் அண்டார்டிகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவ்வளோ டீப்பான ஒரு ஹைஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல மனுஷங்க வாழ்றதே ரொம்ப கஷ்டம். அப்படியும் எல்லாரும் ஒரு சில பேர்லாம் அங்கே போய் நம்ம பார்த்திருப்போம். பட் இருந்தாலும் சர்வை பண்றதே கஷ்டம்ன்ற மாதிரி பயங்கரமான கோல்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் பார்க்கப்படுது. jelly fish எல்லாம் ஒரு இமார்டல், இமார்டல்னா சாவே இல்லாத ஒண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா அதோடைய உடலை பார்த்திருக்கீங்களா, அது சாப்பிட்ற உணவே நம்மளால பார்க்க முடியுன்ற மாதிரி அவ்வளோ டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய ஜெல்லி இறப்பே இல்லாத ஒரு மீனா தான் jelly fish பார்க்கப்படுது. ஸோ அதனால jelly fish ஒரு இமார்டல் அப்படின்றது அதிசயம் தான். ஒரே ஒரு தர்பூசணியை $6125 சேல் பண்ணிருக்காங்கன்னா அவ்வளவு காஸ்ட்லியான தர்பூசணியில என்ன இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? ஒரு ஐலாண்ட் இருக்கு, ஹக்காய்டோ அப்படின்னு சொல்லி ஒரு ஐலாண்டு. அந்த ஐலாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாட்டர் மெலன், அந்த வாட்டர் மெலனுடைய ஸ்பீஷஸை நீங்க கட் பண்ணி சாப்பிடும்போது ஒவ்வொரு கடிக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய வாட்டர் மெலனா வளருமா. அதனாலேயே அந்த வாட்டர் மெலனுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகம். அதனால அதை சேல் பண்ணும்போது பயங்கர காஸ்ட்லியா தான் சேல் பண்றாங்க. நோபல் பிரைஸ் வாங்கின ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுடைய மூளையை திருடி இருக்காங்க. ஆமா, அவருடைய மூளை தானப்பா இவ்வளவு அதிசயமான ஒரு மூளையா இருக்கு, அதனால அதை பேசாம திருடிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு கும்பல் அதை திருடுனாங்க. பட் அதுக்கப்புறமும் அவங்களுடைய ஃபேமிலிக்கு அது கிடைச்சிருச்சு. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் பெருசா எடுக்கவே கிடையாது. கிடைச்ச அந்த ஒரு மூளையை அழகா அவங்களுடைய பேஸ்மெண்ட்ல ஜார்ல போட்டு இப்போ வரைக்கும் பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.